This video is sponsored by buymote mobile application. இந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Google Play Store and App ஸ்டோரில் இருக்குதுங்க. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வயிற்று புண் அல்சர் வந்து குணமாவதற்கு உண்டான வகைகள் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆங்கிலத்தில் அல்சர் என்று சொல்லப்படும் குடற்புண், வயிற்றுப்புண் எனப்படும் தொந்தரவு கொடுக்கும் வியாதி அநேகமாக பல விதமான மாற்று உணவுகளை வெவ்வேறு ஊர்களில் சாப்பிடுபவர்களுக்கு தான் பெரும்பாலும் உண்டாவதாக தெரிகின்றது. இது மலச்சிக்கல் காரணமாகவும் தோன்றக்கூடியதாகவும், மலச்சிக்கல் ஆரம்ப காலம் முதலே இல்லாதவர்கள் இந்த வியாதியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மலச்சிக்கல் ஏன் ஏற்படுகின்றது? மலச்சிக்கல் ஏற்பட பொதுவான இரண்டு காரணங்களை கூறலாம். ஒன்று, பொதுவாக குறிப்பிட்ட நேரத்தில் ஒழுங்காக அவ்வப்போது மலங்கழிக்காமல் இருப்பது. இரண்டு, அதிக உணவை உட்கொள்ளுதல். விளக்கம் ஒன்று, குறிப்பிட்ட நேரத்தில் மலங்கழிக்காமல் இருப்பதால் மலக்குடலில் தங்கிய மலம் இலகிய நிலையிலிருந்து காலங்கடப்பதால் இறுகிவிடுகின்றது. இதனால் மலம் வெளியாவதில் சிக்கல் ஏற்படுகின்றது. விளக்கம் இரண்டு, கவலை மற்றும் அதீத உணர்வுகளினால் வயிற்றில் அமிலம் சுரக்கின்றது. வெறும் வயிற்றில் இந்த அமிலங்கள் சுரப்பதினால் வயிற்றில் புண் ஏற்படுகின்றது. இரைப்பையின் உட்புறச் சுவர் பாதிக்கப்படுகின்றது. இதனால் செரிமானம் அடையாமல் தடைபடுகிறது. இந்த மாதிரி வயிற்று புண்ணால் அவதிப்படுபவர்கள் கீழ்கண்ட மூலிகை கஷாயம் தயாரித்து ஒரு மாதம் அல்லது ஒரு மண்டலம், ஒரு மண்டலம் அப்படிங்கிறது 48 நாட்கள் அருந்தி படிப்படியாக வந்து நம்ம குணமடையலாம். கஷாயம் தயாரிப்பு முறை: பிரம்ம விருஷம் எனப்படும் அத்தி இலை 25 கிராம், முற்றிய வேப்பிலை, அதாவது கருநிற பச்சை கலரில் இருக்கக்கூடிய முற்றிய வேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா 25 கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தண்ணீர் வந்து 1 லிட்டர் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவைகளை மண் பாத்திரத்தில் இட்டு நன்றாக வேக வைத்து சுமார் அரை லிட்டர் ஆகும் வரை வற்ற காய்ச்சி சுத்தமான வெண்மை நிற துணியால் வடிகட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். நாள் ஒன்றுக்கு 100 மில்லி கஷாயம் வீதம் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வர வேண்டும். இக்கஷாயத்தை 5 தினங்களுக்கு ஒரு முறை புதியதாக தயாரித்து கொள்ள வேண்டும். கஷாயத்தை தூசு விழா வண்ணம் மண் பாத்திரத்திலேயோ எவர் சில்வர் பாத்திரத்திலேயோ துணியால் மூடி கட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். உணவு முறை: இதை சாப்பிடும்போது உணவு முறை என்னென்ன பின்பற்ற வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக உடம்புக்கு ஒத்துக்கொள்ளும் சிற்றுண்டியையும் பகல் மதிய உணவையும் அரை வயிறு ஆகாரமாகவே சாப்பிட்டு வர வேண்டும். காரத்தை நீக்கிவிட வேண்டும். இரவு உணவுக்கு பதிலாக பசும்பால், காய்ச்சிய பசும்பால் வந்து ஒரு 250 மில்லி முதல் 350 மில்லி வரை சர்க்கரைக்கு பதிலாக பனை வெல்லம் போட்டு கலக்கி குடித்து வர வேண்டும். ஒரு மாத காலத்துக்கு பின்னர் எல்லா வகை சுவை உணவினையும் தேவைக்கு ஏற்ப உண்ணும் நிலை ஏற்பட்டுவிடும். நீண்டகால வயிற்றுப்புண் குடற்புண் உள்ளவர்கள் தேவைப்பட்டால் மேலும் ஒரு மாதம் அல்லது ஒரு மண்டலம் கஷாயத்தையும் உணவு முறைகளையும் பயன்படுத்தி குணமடையலாம். இத்துடன் வெந்தயத்தை சிறிது வறுத்து இடித்து பொடி செய்து பாட்டிலில் நிரப்பிக்கொண்டு தினமும் காலை உணவுக்கு முன்பும் இரவு உணவுக்கு முன்பும் வேளை ஒன்றுக்கு ஒரு டம்ளர் தயிரில் அரை ஸ்பூன் வெந்தயத்தை பொடியை போட்டு கலக்கி குடித்து வர வேண்டும். இதுபோல் ஒரு மாதம் சாப்பிட்டால் வயிற்றுப்பின் பூரண குணமாகிவிடும். மேலும் விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் சம அளவில் கலந்து காலை இரவு உணவுக்கு முன் ஒரு டீஸ்பூன் உட்கொண்டு வர வேண்டும். இப்படி செய்தால் நாம் வந்து இந்த அல்சர் என்கின்ற வயிற்றுப்புண்ணிலிருந்து நான் ஈஸியாக குணமடைந்து வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.